லாட்டரி யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நிறையா பேர் லாட்டரி டிக்கெட் மோகத்தில் பணத்தை எக்கச்சக்கமாக கட்டி ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் விட்டவங்களும் இருக்காங்க. சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச பாருங்க, அருப்புக்கோட்டையில் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 1.75 கோடி ரூபா லாட்ரி டிக்கெட்லேயே விட்டுருக்காரு. இதை கேட்குறக்கே வயிற்றுல புளியை கரைக்குதா இல்லைங்களா? அப்போ எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 1.75 கோடி விட்டது அவர் தான், வேற யாரும் இல்லை. அது கம்மியாக விட்டவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு சம்பாதிச்சவங்களும் இருப்பாங்க, விட்டவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ சம்பாதிக்கிறது அப்படின்னா என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் லாட்ரியில் சம்பாதிக்க முடியும்? இங்கே பாருங்க, அதே ஒரு பொழப்பை வச்சுக்கூடாது, அதே ஒரு வேலையை வச்சுக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சோன்னே பணத்தை கொண்டு போய் ஒரு 5000 ரூபாய்க்கு கொண்டு போய் கொடுத்து அந்த 5000 ரூபா போட்டோம்னா 50,000 ரூபா கிடைக்கும், 10,000 ரூபா கிடைக்கும், 20,000 ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு போய் கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் விட்டு விட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்களாங்க. அந்த மாதிரி வச்சுக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் அதுக்குன்னு அமைப்பு இருக்கா? நீங்கள் ஒரு டிக்கெட் வாங்கினாலும் அதுக்கு உழுகும், என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக விழுந்துரும். இப்போ பாருங்க, அதுக்குண்டான அமைப்பு என்னன்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை பற்றி சொன்னதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் லாட்டரி டிக்கெட் சம்மந்தப்பட்டது வீடியோ போடுங்கன்னு. சரி, அதுக்காக தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மாவும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நானும் இந்த மாதிரி லாட்டரி டிக்கெட்டில் நிறைய காசு விட்டுட்டேன் சார், எனக்கு இருக்குதா இல்லையானாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி எல்லாம் இருக்குது விஷயம், இது தெரிஞ்சு பயன்படுத்தும் போது மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சும்மா எல்லாரும் போய் அங்கே கொண்டு போய் கொடுத்து ஜெயிக்க முடியாதுங்கம்மா, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன். சரி, அந்த அமைப்பை வீடியோவே கொடுத்துடலாம், லாட்டரி டிக்கெட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான். சரி, இங்கே நம்ம இந்த வீடியோ கொடுக்குறதோட நோக்கம் வந்து லாட்டரி டிக்கெட் வாங்குங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விழுகும் விழுகாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வேறு யாராவது வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா என்னைக்காவது கேரளா போனாலோ மலேசியா சிங்கப்பூர்னு சொல்லி போனீங்கனாலோ அப்படி வெளிநாட்டுலாம் லாட்டரி டிக்கெட் இருக்கிற ஊருக்கெல்லாம் போகும்போது லாட்டரி டிக்கெட் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா,